இது style king cotton.
Style king cotton.
ம் சாஃப்டாக இருக்கும். One ninety five rupees.
அவ்வளோதானா?
ஆ, ஒன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். சிங்கிள் பீஸ்னால் ரீட்டைல் ரேட் வந்துடும்.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஒரு செட்டு அஞ்சு பீஸ் எடுக்க வேண்டியிருக்கும் வரும். அதே
அஞ்சு பத்து பீஸ் அந்த மாதிரி எடுத்தால் தான் ஹோல்சேல் ரேட்டு போடுவோம். சிங்கிள் பீஸ்னால் டைரெக்டாக நேராக வந்து பாருங்கள்.
Okay.
Linen cotton இது மாதிரி ரேஞ்ச் கம்மி தான்.
Linen cotton. ம்
இதில் வேணுமானா நீங்கள் நிறைய இந்த மாதிரி டிசைன் வரும் ஃபுல்லாக. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஓகே.
இதில் மாவு பிரிண்ட் இருக்குது, மாவு பிரிண்ட் இல்லாமல் ரெண்டு இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ம்
Two ninety five.
இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மதுரை விளக்குத்தூண். அங்கே வந்துட்டிங்கன்னா தெற்கு மாசி வீதி வழியாக வர்றப்போ இங்கே நவபத் கானா தெரு இருக்குது. அது வேற ஒன்றுமே இல்லைங்க, நம்ம ஏகே அகமது அப்படின்னு சொல்லி கடை இருக்கு இல்லையா, அந்த ஏகே அகமது கடை உள்ள சந்து தான். ஸோ அங்கே வந்து ஏகே அகமது கடையை விட்டு கொஞ்சம் தூரம் அதே சைட்லேயே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா டிக் டிக்கம் ஃபேப்ரிக் அப்படின்னு சொல்லி இருக்குங்க பாருங்கள். இந்த கடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஹோல்சேல் மற்றும் ரீட்டெயில் ரெண்டுமே இருக்குது. ஹோல்சேல் அப்படின்னா நீங்கள் ஒரு செட்டு வாங்கணும் அப்படிதான். ஒரு சேலை இருக்குன்னா அதற்கான செட்டு அப்படியே நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டே கொடுத்துருவாங்க. இல்லை ரீட்டைல் வேலை ஒரே ஒரு சேலை வேணும் அப்படின்னா ரீட்டைல் ரேட் தான் தருவாங்க. ஸோ அதுக்கு இப்போ உள்ளே போகிறோம். இங்கே வந்து எல்லா வகையான சேலைகளும் வந்து இங்கே கிடைக்கும். ஃபேன்சி சேலை, காட்டன் சேலை, எல்லா வகையான சேலையும் கிடைக்கும். இங்கே பாருங்கள், இப்போ ஒர்க் ப்ளவுஸோடு இருக்கிற சேலை, அதுக்கப்புறம் வந்து ஸ்டோன்ஸ் வச்ச சேலைகள், அந்த மாதிரி ஃபேன்சி சேலைகள் எல்லாமே கிடைக்கும். அது போக வந்து உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸாக இருக்கும் பாருங்கள். ஸோ பாக்ஸ் சேலைகள் இது எல்லாமே கிடைக்கும். அது போக வந்து காட்டன் சேலைகள், சம்மருக்கான காட்டன் சேலைகள் இதெல்லாமே கிடைக்கும். ஃபேன்சி காட்டன் சேலைகளும் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இந்தி வீடியோவில் பார்த்துருப்போம் ஒன் நைன்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி. ஸோ அதற்கான சேலைகள், அப்புறம் இந்த உருட்டு சேலைகள், இது எல்லாமே இங்கே இருக்குது. வாங்க இப்போ ஒன்றா பார்க்கலாம்.
இது style king cotton.
Style king cotton.
ம் சாஃப்டாக இருக்கும். One ninety five rupees.
அவ்வளோதானா?
ஆ, one ninety five rupees.
நூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம்.
Wholesale rate தான், ஒன்லி ஹோல்சேல் ரேட்.
கலர்லாம் வேறு லெவலில் இருக்குது.
இதில் நிறைய டிசைன் இருக்குது.
டிஜிட்டல் பிரிண்ட்டு கொஞ்சம் இது எல்லாமே வந்திருக்கு. நூற்றி தொண்ணூத்தஞ்சு தான். ஒன்று ஓன் பண்ணி காட்டுறாரு, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஹோல்சேல் ரேட்டு இது. ஹோல்சேல் சேல்ஸுக்கு எடுத்தால் மட்டும் தான் இந்த ரேட்டு.
ஹோல்சேல் தான் இந்த கடை, ஹோல்சேல் தானே?
ஆ, ஹோல்சேல்.
நீங்கள் ஒரு பீஸ் வாங்கலாமா?
ஒரு பீஸ்னால் தனியாக ரேட்டு வரும், ஹோல்சேலுக்குன்னா தனியாக ரேட்டு. இதில் நிறைய டிசைன் வரும்.
ம்
ஹோல்சேலுக்கு அஞ்சு பீஸ் எடுத்தால் தான் ஹோல்சேல் ரேட்டு போட முடியும். One five ninety five. Single piece எடுத்தால் ரேட் வைஸ் மாறும். நீங்கள் டைரெக்டாக வந்தால் எடுக்கணும் single piece. Online single piece கிடையாது.
ஓகே, சூப்பர், தெளிவாக சொல்லிட்டாரு.
ம்
சிங்கிள் பீஸ்னால் ரீட்டைல் ரேட் வந்துடும்.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஒரு செட்டு அஞ்சு பீஸ் எடுக்க வேண்டியிருக்கும். அப்போ தான் அந்த அந்த ரேட்டுக்கு வரும். அதே
அஞ்சு பத்து பீஸ் அந்த மாதிரி எடுத்தால் தான் ஹோல்சேல் ரேட்டு போடுவோம். சிங்கிள் பீஸ்னால் டைரெக்டாக நேராக வந்து பாருங்கள்.
ஓகே ஓகே சார். அடுத்தது Linen cotton.
லிலன் காட்டன். இது மாதிரி ரேஞ்ச் கம்மி தான்.
ம்
இதில் வேணுமானா நீங்கள் நிறைய இந்த மாதிரி டிசைன் வரும் ஃபுல்லாக.
நிறைய இருக்குது டிசைனு.
பதினஞ்சு இருபது டிசைன் வரும்.
ம்
ஹோல்சேலில் வந்து எடுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இதோட ரேட் சொல்லிடுவோம். டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் தான் வரும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும், ஜாலர் வச்சு இருக்கும்.
ஓஹோ
நீட்டு ப்ளவுஸு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். இது அழகாக டிசைன். இதில் மொத்தம் பதினஞ்சு இருபது டிசைன் இருக்குது.
ஓகே.
ஹோல்சேலாக எடுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ரேட்டை இந்த ஐட்டம் ரேட் சொல்லிடுவோம் எல்லாத்துக்கும்.
இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஓகே.
இதில் மாவு பிரிண்ட் இருக்குது, மாவு பிரிண்ட் இல்லாமல் ரெண்டு இருக்குது, ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ம்.
Two ninety five. இதில் எத்தனை கலர் வேணுமோ கலர் கிடைக்கும்.
ஓ, மாவு மாவு பிரிண்ட்டு சூப்பர் பாஸ்.
மாவு பிரிண்ட்டு சூப்பராக இருக்கும். நியூ மாடல் தான் இப்போ சுங்குடி காட்டனில் வெயிலுக்கு
நான் வேறு எந்த கடையிலையும் இதை பார்க்கல, இதில் தான் இருக்குது. Super. ம்.
new latest model.
Super.
Tussar cotton முந்நூற்றம்பது ரூபா, வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும். இதில் நிறைய டிசைன் கிடைக்கும், நிறைய கலர் வரும்.
ம்.
வித் ப்ளவுஸு சூப்பராக இருக்கும் மெட்டீரியல்.
ஓ, எல்லாம்
இந்த மாதிரி முந்நூற்றம்பது ரூபா. இந்த மாதிரி முந்தி வந்துடும், உடம்பு ஃபுல்லாக இது மாதிரி வரும். ஹோல்சேலுக்கு மட்டும் தான் முந்நூற்றம்பது ரூபா. நேராக சிங்கிள் பீஸ் எடுக்கணும், நேராக வரணும்.
Okay okay. இப்போ கொரியர் பண்ணுவீங்கல்ல அப்போ?
ம் ஹோல்சேலுக்கு மட்டும் கொரியர், சிங்கிள் பீஸ் கொரியர் கிடையாது.
Okay okay.
Cotton வெறும் முந்நூற்றம்பது ரூபா, three fifty rupees.
ம்.
Calcutta cotton நல்லா இருக்கும் சம்மருக்கு, வெயில் கட்டுறதுக்கு. வாஷ் பண்ணி கட்டணுன்னா சாஃப்ட் ஆயிரும் நல்லா.
செம்ம ஃபினிஷிங்காக இருக்குது.
ஆ நல்லா சாஃப்டாக இருக்கும். முந்நூற்றம்பது ரூபா தான். ஒரு பத்து பீஸுக்கு ஒரு பெட்டி வரும். அப்படியே ஃபுல்லாக எடுத்தால் தான் அந்த ரேட் வரும்.
ம்.
சிங்கிள் பீஸ்னால் ரேட் வைஸ் மாறும். அது டைரெக்டாக வந்து தான் எடுக்கணும் நீங்கள்.
நிறைய கலர் இருக்கு.
இதில் பத்து கலர் வரும், பத்துமே வேறு வேறு கலர் தான். வித் ப்ளவுஸு
ம். ம்.
இந்த மாதிரி தனியாக ஒரு மீட்டர் ப்ளவுஸ் வந்துடும். ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பல்லு வந்துடும் உள்ளே,
செம்ம காட்டனாக இருக்கே.
நல்லா சூப்பராக இருக்கும் சார். இந்த மாதிரி ஐட்டம் வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான்.
ம். நல்லா இருக்கு.
ஹோல்சேலாக எடுத்தால் தான்.
Wholesale rate three fifty. ம்.
ஆ wholesale rate three fifty.
Super. இப்போ இது வந்து செட்டுன்னா எத்தனை, ஒரு அஞ்சு எடுக்கலாமா?
இதில் பத்து எடுக்கணும் சார்.
பத்து எடுக்கணும்.
ஆமாம், பத்து எடுத்தால் இந்த அந்த மாதிரி ஒரு சில ஐட்டத்தில் நாலு எடுக்கலாம், ஒரு சில அஞ்சு எடுக்கலாம். இதுலனா பத்து, அப்படி பத்து பீஸ் பெட்டி இருக்கும்.
ஓகே. ஆ.
நானூற்றி இருபத்தஞ்சி ரூபா, four twenty five rupees wholesale rate.
Okay
பெரிய பார்டர், சின்ன பார்டர், இதில் நிறைய டிசைன் வருது, நிறைய கலர் இருக்குது. இப்போதைக்கு அஞ்சு பீஸ் தான் சாம்பிள் காட்டியிருக்கோம். இதில் நிறைய கலர் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள், ஹோல்சேலாக அனுப்பிச்சி விட்ருவோம்.
ஓகே சூப்பர்.
ஒரு பீஸ்லாம் அனுப்ப மாட்டோம். இருபத்தஞ்சி ரூபா நியூ லேட்டஸ்ட் மாடல் பாந்தனி.
சுங்குடியிலே பாந்தினி.
பாந்தனின்னு இப்போ நியூ லேட்டஸ்ட்டாக தான் வந்திருக்கு.
ம்.
சம்மருக்கு நல்லாயிருக்கும். இதில் நிறைய டிசைன் வருது, அப்பப்போ காலி ஆகுது, பாதி தான் காட்டுறது.
உங்கள்கிட்ட கலர்ஸ் நிறைய இருக்குது. ம்.
கலர்ஸ் நிறையா இருக்கும் ஜி.
சூப்பர். பார்டர் வந்து நல்லா ஜரி பார்டராக இருக்குது.
நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், லேவண்டர் கலரு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
துணி ஒன்றும் ஆகாது, சாயம் போகாது, சுருங்காது, நல்லாயிருக்கும்.
ம். சூப்பர். ஓகே.
அடுத்து காட்டனில் இந்த மாதிரி மல்மல் காட்டன். மல்மல்ல அஞ்சு ஆறு வெரைட்டி இருக்குது. இது நீங்கள் நேராக வந்து பார்க்கணும். இப்போதைக்கு நாலு பீஸ் சாம்பிள் தான் காட்டுறேன். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும் மல்மல் காட்டன். இதில் பத்து டிசைன் வரும். இந்த மாதிரி கலர் ஃபோட்டோ வரும். Single colour single photo with blouse தான். நானூற்றி பத்து ரூபா மல்மல் காட்டன். இதில் நிறையா இருக்குது. மல்மல்ல ஐநூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபா ரேஞ்ச் வைஸ் இருக்குது இதில். இல்லை இப்போ புதுசாக கல்கத்தா காட்டன். இதில் நிறைய டிசைன் இருக்குது. இப்போ ஒரு ரெண்டு ரெண்டு சாம்பிள் தான் காட்ட முடியுது. நிறையா டிசைன் இருக்குது. இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள். அப்படியே பத்து பீஸ் அஞ்சு பீஸ் எத்தனை வேணுமோ பெட்டி அனுப்பிச்சி விட்ருவோம். இல்லை நேராக வந்து பாருங்கள், இன்னும் டிசைன் நிறையா பார்க்கலாம்.
செம்மையாக இருக்குங்க டிசைன் எல்லாமே.
சூப்பராக இருக்கும்.
ஓகே. ஒரு இது மட்டும் எடுத்து காட்டுங்க. இந்த ஃபோட்டோ எடுத்துட்டு.
இந்த இந்த மாதிரி வரும்.
ஆ, அப்படியே செம பிரைட்டாக இருக்கு.
இந்த மாதிரி பிரைட்டாக இருக்கும்.
இல்லை, ஃபோட்டோவில் தான் அப்படி இருக்குது பிரைட்டாக நினச்சேன். பட் வந்து சேலையே நல்ல கலராக இருக்குது.
இந்த டைரக்ட் சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ம், செமையாக இருக்குது. இது எவ்வளோ வருது?
இதில் நிறைய நிறைய டிசைன் இருக்குது.
என்ன ரேஞ்சு ஜி இது?
இந்த மாதிரி six ninety five, seven fifty இந்த மாதிரி.
ம் ம்.
இது வந்து கொஞ்சம் பியூராக காட்டனாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
பிராண்டட் ஃபுல்லாக
பிராண்டட். இது ஜரி, ஃபுல்லாக ஜரி, பிரிண்ட் கிடையாது, ஜருகு சாஃப்டாக நூ நூல் மாதிரி ஜரிகன் சூப்பராக இருக்கும்.
ஜரி வந்து. ம். சூப்பராக இருக்குது.
உள்ள ஆ ரேட்டு தகுந்த மாதிரி ஐட்டம்.
ரேட்டுக்கு தகுந்த சேலை எல்லாமே.
இது ஒரு மாடல் பாருங்கள், நானூற்றம்பது ரூபா இந்த மாதிரி.
ம்.
இதுவும் மல்மல் காட்டன் தான். மல்மல்ல சுங்குடி டிசைன் போட்டிருக்காங்க இப்போ புதுசாக.
மல்மல்ல சுங்குடி.
ஆ மல்மல்ல சுங்குடி. இதுவும் கல்கத்தா காட்டன் தான், நல்லாயிருக்கும். இதில் எத்தனை டிசைன் வேணுமா கிடைக்கும், நிறையா இருக்குது. இப்போதைக்கு நாலஞ்சு சாம்பிள் தான் காட்டுறது.
ம்.
இந்த மாதிரி வித் ப்ளவுஸோட ஒரு மீட்டர் தனியாக ப்ளவுஸே வந்துடும். ஃபோர் ஃபிஃப்டி, த்ரீ ஃபிஃப்டி நிறைய ஐட்டம் இருக்குது இதில்.
ஓஹோ, ப்ளவுஸோடு வந்துடுது.
ப்ளவுஸோட வந்துடும். எல்லா ஐட்டம் இப்போ ப்ளவுஸோட தான் போகுது. சூப்பராக இருக்கும். இதில் வேணுமா வேறு வெரைட்டி நிறையா இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிசைன் அனுப்பிச்சி விட்ருவோம்.
சூப்பர் ஜி. மல்மல்ல சுங்குடி.
ஆ சுங்குடி. இது வந்து க லோக்கல் சுங்குடி கிடையாது, கல்கத்தா சுங்குடி. சாயம் போகாது, ஃபுல் கேரண்டியாக இருக்கும்.
ம், ஃபோட்டோ இல்லாமல் வைங்க.
இந்த மாதிரி இது ஃபுல்லாக டிசைன், ஃபுல்லாக பாந்தினி டிசைன், ராஜஸ்தானி டிசைன், சூப்பராக நல்லாயிருக்கும்.
செம்ம செம்ம.
சாஃப்டாக ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் வந்துடும்.
ஓகே.
சாஃப்டாக இருக்கும். மல்மல், பியூர் மல்மல் காட்டன்.
ம். ஓகே. ஓ, நயன்தாரா. ம்
நயன்தாரா, நயன்தாராலே இது இப்போ புதுசாக வந்திருக்கு.
ம்.
இந்த ஜோதிகா, நயன்தாரா இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது நயன்தாராலே லிலன்,
ஓ, லினனில்.
லிலனில் போட்டிருக்காங்க.
ஓகே.
இந்த மாதிரி இதில் டிசைன் நிறையா வருது. லிலனில் நிறைய டிசைன் இருக்குது. டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்குது லிலன்.
ம். இல்லை, டிசைன் இப்போ இது வந்து செக்குடாக இருக்குது.
ஆ செக்கட். இது நயன்தாரா டிசைன். இது மட்டும் தனியாக ஃபேமஸாக இப்போ நல்லா சேல்ஸ் இருக்குது.
Okay okay.
இதில் நிறைய டிசைன் கிடைக்கும். டூ ஃபிஃப்டி ரேஞ்ச் தான் இதெல்லாம்.
ம். ஓகே.
கிளியாக இருக்கும்.
ஆஹா,
இதுவும் இப்போ லேட்டஸ்ட். இதில் வந்து single single colour, single single design, மொத்தம் முப்பத்தஞ்சு டிசைன் வரும். இப்போதைக்கு அஞ்சு பீஸ் தான் சாம்பிள் காட்டுறோம். அஞ்சு ஆறு பீஸ் சாம்பிள்.
செம்ம ஃபேன்சியாக இருக்குது.
இது நல்லாயிருக்கும், துணி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி ஃப்ளவர் டேஸ்ட்டு, கலர் ரேஞ்ச் ஃபுல்லாக பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி லிலன்லேயே டிஜிட்டல் லிலன்
ம் ம்.
சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக ஃப்ளவர் டேஸ்ட்டு.
செம்மையாக இருக்கு.
இந்த மாதிரி contrast blouse, super material. Design முப்பத்தஞ்சு டிசைன் இருக்குது.
ம்.
மெட்டீரியல் ஃபுல் கேரண்டி, சுருங்காது, சாயம் போகாது, எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் இதெல்லாம் பொட்டிக்கில் வந்து உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும்.
ஆமாம் சார், இந்த மாதிரி நல்ல ஐட்டம் இப்போது
ம்
புது ஐட்டம். சித்தார்த் பிராண்ட்லேயே காட்டன், சித்தார்த் பிராண்டு நியூ நல்லாயிருக்கும். ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதில் சித்தார்த்தில் வேணும்னா பதினஞ்சு டிசைன் இருக்குது சித்தார்த் பிராண்ட்லேயே.
ம்.
இப்போதைக்கு புதுசாக வந்ததுக்கு மட்டும் காட்டியிருக்கேன். மற்ற எல்லாம் கேட்லாக் ஓப்பன் பண்ண மாட்டோம், அதனால் இது மாதிரி பிரித்து காட்டல. நிறைய கேட்லாக் வருது இதில்.
கலர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எல்லா கலரும் ம் பிராண்டட் பிராண்டட் தான்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சித்தார்த் பிராண்டு துணி சூப்பராக இருக்கும். பிராண்டு தான். இதில் பிராண்டட்லேயே முப்பத்த பதினஞ்சு இருபது டிசைன் கிடைக்கும்.
ம்
இது வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் ரேட் இருக்குது. Five fifty, five eighty, six fifty அந்த ரேஞ்சில் இருக்கும்.
இதுக்கும் ப்ளவுஸ் வந்துடும்ல?
எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்குது. இது வந்து கேட்லாக் ஐட்டம்.
ம் கேட்லாக் உள்ளது அப்படியே வந்து.
ஆ கேட்லாக் ஒரு பத்து பீஸுக்கு பேக் வரும். ஒம்பது எட்டு அந்த மாதிரி பேக்.
இப்போ இதெல்லாம் எத்தனை பீஸ் எடுக்கணும்?
இது மாதிரினா நாலஞ்சு பிடிச்சது எடுத்துக்கலாம். வந்து வந்து அஞ்சு இது எடுத்துக்கலாம்.
ஒரு அஞ்சு இது எடுத்துக்கலாம். Okay, super. இந்த work blouse popcorn saree work ப்ளவுஸோடு வருது.
Popcorn saree, popcorn saree, popcorn saree work ப்ளவுஸோட ரொம்ப சீப்பாக இருக்கும். நீங்கள் ஆன்லைன் நீங்கள் வீடியோ காலில் பண்ணலாம். இது மாதிரி வேணும்னா எத்தனை பீஸ் வேணால் ஆர்டர் வாங்கிக்கலாம்.
ம்
ரேட்டு தெரிஞ்சுக்கணுன்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணி கேட்டுக்கோங்க.
இதோட ரேட்டு
இது ஐட்டம் ஃபுல்லாக நல்லா கம்மி ரேட்டு. இது எல்லாருக்கும் வெளியே ஓப்பன் ரீட்டைல் ரேட் தெரியக்கூடாது.
கம்மி ரேட்டு.
அதனால் ஹோல்சேல் ரேட்டும் இந்த மாதிரி தனியாக வச்சுருக்கோம்.
அப்படியா? ஓகே சார், வேணும்னா
ம் மொத்தம் ஐம்பது பத்து கலர் வரும்.
அப்படியா? செம பிரைட்டாக இருக்குது.
வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணி கேட்டுக்கோங்க உங்களுக்கு இது ரேட் தெரிஞ்சுக்கணுன்னா.
ஸோ ரேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கன்னு சொல்கிறாரு.
ஆமாம், இந்த ஐட்டம் இப்போ ஃபுல்லாக ஹைலைட்டாக நல்லா போகுது,
ஓகே. ம் demand item.
Demand item. இது ஒரு item
So work sarees
work saree, fancy work sarees. இது கருவேப்பிலை டிசைன் மாதிரி இப்போ இது புதுசாக ஒர்க் சாரி.
கருவேப்பிலை இதுலேயே வந்துருச்சு. இப்போ
ஆமாம், இது மாதிரிலாம் யூனிஃபார்ம் வேணுமா கூட ரெடி பண்ணிடுவோம். யூனிஃபார்ம் ரெடியாக இருக்கும் நம்மகிட்ட.
ஒரே மாதிரியும் கிடைக்கும், ஒரே கலர்லேயும் கிடைச்சிரும்.
ஆ இது இப்போ புதுசாக லேட்டஸ்ட்டாக ஒரே கலரில் கிடச்சிரும். இப்போ ஃபுல்லாக இதுதான் நல்லா சேல்ஸ் இருக்குது.
ம்
இது மாதிரி உங்களுக்கு ரேட் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிறைய வெரைட்டி அனுப்பிச்சி விட்ருவோம் உங்களுக்கு.
ஓகே
அதில் நீங்கள் பார்த்து செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். செட்டாக தான் தருவோம். சிங்கிள் பீஸ் ஆன்லைனில் கிடையாது.
Okay.
Only set to set தான். சிங்கிள் பீஸு வாட்ஸ்அப் கால் பண்ணாதீங்க.
ம் பாப்கார்ன் சாரியில் multi colour ஸ்டோனா?
Multi colour, multi colour இந்த மாதிரி ஸ்டோன் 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 இந்த மாதிரி colour multi with stone, silver stone popcorn saree இப்போ புதுசாக நல்லா மூவிங் இருக்குது.
இல்லை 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 மல்டி கலரே வருது. ம்
இதில் மொத்தம் ஆறு கலர் வரும்.
மேலே ஒரு
இப்போதைக்கு நாலு கலர் தான் காமிச்சிருக்கேன். இதில் டார்க் லைட் எல்லாம் ஷேடு வரும். இது மாதிரி உங்களுக்கு ரேட் வேணும்னு வாங்கிக்கலாம்.
சூப்பருங்க, மல்டி கலர் இது. வெளியே பார்த்தா உங்களுக்கு சிங்கிள் கலர் மாதிரி தெரியுது, பட் உள்ளே வந்து மல்டி கலராக இருக்குது எல்லாமே.
மல்டி கலர் இது மாதிரி எல்லாம் மல்டி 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 சூப்பராக இருக்கும்.
சூப்பர். ம் ரேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க.
ஆமாம், இது இப்போ cut work saree, online trending saree இப்போ எல்லாம் இந்த மாதிரி ஆன்லைன் ட்ரெண்டிங் ஃபுல்லாக லைட் அண்ட் டார்க் ரெண்டுக்கு ரேஞ்ச் வரும்.
Cut work செம்மையாக இருக்குங்க, லைட் கலர்லேயே. ம்
இப்போ புதுசாக லைட் ரேஞ்ச் வந்திருக்கு, அதனால் லைட் ரேஞ்ச் காமிச்சிருக்கேன்.
ம்
இது நல்லா மூவிங் இருக்குது. இதோட ரேட் தெரிஞ்சுக்கணும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள், ரேட் சொல்லிடுவோம். சூப்பர் ஐட்டம் இப்போ நல்லா லேட்டஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வந்துடும். கட் ஒர்க்கில் வித்தியாசமாக இருக்கும் டிசைனு.
அதாவது கட் ஒர்க்கும் இருக்குது, உடல் ஃபுல்லாகவும் அந்த கலர் இருக்குது.
ஓரளவு ஃபோடும் ஃபுல்லாக கல் இருக்குது. சூப்பராக இருக்கும். கீழே ஃபுல்லாக ஒர்க்கு வந்துடும்.
ம்
ஃபங்க்ஷன் அந்த மாதிரி கட்டினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி சூப்பராக இருக்குது.
ஈவெண்ட்ஸுக்கு ஓகே, சூப்பராக இருக்கும்.
இதோட ப்ளவுஸு இந்த மாதிரி ப்ளவுஸ்லேயே ஃபுல்லாக ஸ்டோனு, கைக்கு ஒர்க் வரும் ஃபுல்லாக. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாரி.
ம்
இது நல்லா இப்போ ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
இதெல்லாம் ஆன்லைனில் இப்போ நல்லா மூவிங் இருக்குது.
ம் ம்
இந்த ஆன்லைன் ட்ரெண்டிங் சாரி இப்போ புதுசாக வயலட் கலரில் பார்டர் கலர் மட்டும் மாறி மாறி வரும். வயலட் இப்போ trending, mirror work mirror work only violet கலரில் இத்தனை பார்டர் மாற்றி மாற்றி வந்திருக்கு.
மி mirror work. அப்படியா?
ஒரு வயலட்டில் குறைஞ்சது ஆறு ஏழு வயலட்டில் கான்ட்ராஸ்ட் மாறி இருக்குது.
ஓகே. பார்டர் மட்டும் மாறி.
ஓன்லி கான்ட்ராஸ்ட் மட்டும் தான் மாறும். இந்த மாதிரி சூப்பராக இருக்கும் சாரி. இப்போ ஆன்லைனில் நல்லா மூவிங் இருக்குது, சூப்பராக இருக்கும்.
ம் முந்தி செமையாக இருக்குது. ஓ
ஆன்லைனில் இந்த மாதிரி நிறையா சேல்ஸ் பண்ணுறோம். கலருக்கு எத்தனை எத்தனை பீஸ் வேணுமா கிடைக்கும். நல்லா மூவிங் இருக்குது.
ஓ இது நம்ம இது வரைக்கும் பார்க்காத சேலை.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மிரர் ஒர்க்கு ஃபுல்லாக மிரர், ஃபுல்லாக மிரர்.
ம் பார்டர் வந்து மிரரு.
நல்லா மாஸ் துணி சூப்பராக இருக்கும். துணி நல்லா நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்குது. துணி நல்லா இருக்குது, சாஃப்ட் துணி. இந்த இது கார்னர் பாருங்கள், அது கார்னர் கொடுங்க, முந்தி கார்னர் கொடுங்க பார்ப்போம்.
இந்தா இருக்குது முந்தி, இது பல்லு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மிரர் வச்சு
இல்லை இல்லை இப்படி கார்னர் நல்லா இருக்கு பாருங்கள்.
கட் ஒர்க் மாதிரி, மிரர் கட் ஒர்க்கு.
ஃபுல்லாக வந்து கட் ஒர்க்கு, கொஞ்சம் பைப்பிங் வச்ச மாதிரி ஆயிடுச்சு. இல்லை நல்லா இருக்கு, சூப்பர்.
ம் ஓன்லி சாரீஸ் மட்டும் தான், Wholesale தான் மெயினாக சாரீஸு.
இதெல்லாம் என்னது? ஒன்லி சாரீஸ் தான். ஓகே, இது என்ன சாரீஸ்? அங்கே Siddharth brand நம்ம பார்த்தோம் இல்லையா ஒரு செட்டு.
இதெல்லாம் Siddharth brand cotton sarees. ஆ நிறைய டிசைன் இருக்குது.
அப்புறம் ஒர்க் சாரீஸு, அதுக்கப்புறம் இது ரோல் ரோல் சாரீஸு செம்மையாக இருக்குது.
இந்த மாதிரி ரோல் பேக்கிங் சாரீ இருக்குது. ம் இதில் வேணுமா இதில் நிறைய டிசைன் இருக்குது. அப்டேட் ஆகிட்டே இருக்கும் புதுசாக.
நிறைய டிசைன். ஓகே, இது டோக்கியோ பியூட்டி
எல்லாமே டோக்கியோ பியூட்டி, ஜப்பான் பியூட்டி.
எல்லாமே வந்துடும்.
இது ஒரு சாம்பிள் தான்.
ம்
நிறைய குடோனில் நிறைய பீஸ் இருக்குது. ஆமாம், இது ஒர்க் ஐட்டமு.
ஒர்க் ஐட்டம்.
ம்
அதுக்கப்புறம் வேறு காட்டன் சாரீஸு. இதெல்லாம் என்னது?
இது செட்டிநாடு காட்டனு.
செட்டிநாடு காட்டன் கூட வச்சுருக்கீங்க.
செட்டிநாடு காட்டனு நம்ம வீடியோவில் காட்டல, நிறையா இருக்குது நம்மகிட்ட. அதனால் எது எது காட்டுறதுன்னு தெரியல.
ம்
நிறையா வெரைட்டி இருக்குது.
சூப்பர் ஜி.
ம் இது எல்லாமே.
ஸோ எல்லாமே எடுக்கலாம். நீங்கள் ஒரு பீஸ் கூட வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாம். பட் ரீட்டைல் ரேட் தருவாங்க. நீங்கள் ஷோரூம் ரேட்டை விட இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும் ரீட்டைல் ரேட்டு. இல்லை நீங்கள் வந்து ஹோல்சேல் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு செட்டு எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு சேலை இருக்குது அப்படின்னா அதில் வந்து அஞ்சோ ஆறோ ஒரு செட்டாக இருக்கும், அதை நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். சூப்பர்.